ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன உங்களோட ஷேர் பண்ணுறேன்னா, என்னோடய ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணி என்னோடய ஹேருக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு நம்ம பக்கத்துலேயே கிடைக்கும் அவுரி இலை தான். அந்த செடி வெட்டிட்டு வந்து நிழல்லே காய வச்சு அந்த இலையெல்லாம் உருவி தனியாக எடுத்து மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணி அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். என்னோடய ஹேர் நல்லா ஒரு பிளாக்காக இருக்கிறதுக்கு காரணமே இந்த அவுரி பொடி தான். நம்ம இண்டிகோ டை வாங்கி அடிக்கிறதுக்கு இயற்கையாக நேச்சுரலாக நம்ம கிடைக்கிற பொருளை வச்சு நம்மளோட முடியை நல்லா பிளாக்காகவும் நல்லா லென்த்தாகவும் ரீக்ரோத் ஆகவும் செய்யலாம். ஹேர் ஃபால் கண்டிப்பாக ஸ்டாப் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி யூஸ் பண்ணையில். என்னோடய ஹேருக்கு நான் இப்படி தான் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா ரீக்ரோத் ஆகிருக்கு. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்படி தான் ஹேர் ஆயிலும் ரெடி பண்ணி நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். ஆல்ரெடி என்னோடய ஹேர் ஆயிலுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க பொடியும் இந்த அவுரியும் ரெண்டையும் சேர்த்து அதிலையே ஆல்ரெடி அவுரி பொடி சேர்த்துருக்கேன். இருந்தாலும் இந்த ஒவ்வொரு வெள்ளை முடி, இந்த 30 வயசுக்கு மேலே உள்ளவங்க ஒவ்வொரு வெள்ளை முடி இப்போ தான் வர ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறவங்க இப்படி யூஸ் பண்ணலாம். இந்த அவுரி பொடி கொஞ்சம் அதிகமாக நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளோட முடி நல்லா பிளாக்காக மாறிடும். கண்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டு வர வர ஒரு வாரத்திலேயே நம்மளோட முடி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிறத பார்க்கலாம். 3 மாதத்துலேயே ரீக்ரோத் ஆகிறதையும் பார்க்கலாம். ஹேர் லாஸ் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆயிரும். பேன் ஈறு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஸ்கேல்ப்பு முடி எல்லாமே ஸ்ட்ராங் ஆயிரும். ஒவ்வொரு முடியும் இப்படி இழுத்து பார்த்தோம்னா இப்படி இடையில கட் ஆகும்ல, அது மாதிரி கட் ஆகாது. நல்லா பிளாஸ்டிக் மாதிரி நம்மளோட முடி நல்லா ஹெல்த்தியாக மாறிடும். நான் அடுப்பில் வச்சு காய்ச்சி எண்ணெய் கொதிக்கலாம் வைக்க மாட்டேன். இன்ஃப்யூஸ் ஆன ஆயில் தான் என்னோடய ஹேருக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதை தான் நான் சேலும் பண்ணிகிட்ருக்கிறது. பாருங்கள், ஊற்றின நம் வீட்டிலே செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் எல்லாமே வீட்டிலே நாங்கள் தேங்காய் வெட்டி காய வச்சு ஆட்டிகிட்டு வந்துடுவோம். அந்த எண்ணெய் தான், நோ சல்ஃபர்லாம் கிடையாது. எல்லா எண்ணெயுமே இது அரை லிட்ரு, அது 200 200 ml சேர்த்துக்கலாம். சளி பிடிக்குங்கிறவங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்.
நேச்சுரலாகவே நல்லெண்ணெய் நம்ம வீட்டிலையே ஆட்டின நல்லெண்ணெயை நம்ம தலையில் தேய்ச்சி குளிக்கையில் பார்த்தோம்னா நல்லா நம்மளோட முடி நல்ல ஒரு சைனிங்காகவும் நல்லா பிளாக்காகவும் இருக்கும். அது தனியாக யூஸ் பண்ணையிலேயே யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கே தெரியும். அப்போ இந்த பவுட்ரோடு மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணையில் நம்மளோட முடி நல்லா பிளாக்காக மாறிடும். இளநரை இருக்கிற பிரச்சனையும் சரியாகும். இப்படி யூஸ் பண்ணையில் நம்ம நேச்சுரலாக கிடைக்கிற பொருளை நம்ம யூஸ் பண்ணிட்டு வர வர ஸ்லோவாக தான் நம்மளுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். உடனே கிடைக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். பேன் ஈறு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இப்படி யூஸ் பண்ணையில் நான் இன்ஃப்யூஸ் ஆன ஆயில் தான் என்னோடய ஹேருக்கு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா சூப்பராகவே ரிசல்ட் இருக்குது. நான் யூஸ் பண்ண அப்புறம்தான் எந்த ஒரு ஹேர் பேக்காக இருந்தாலும் சரி, ஹேர் ஆயிலாக இருந்தாலும் சரி, வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். ஸோ பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். இருக்க இருக்க நல்ல ஒரு கலரு சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பிளாக்காக மாறிடும். 3 மாதத்துலேயே நம்மளோட ஹேர் நல்லா பிளாக்காக மாறிடும். வெள்ளை முடிங்கிறதே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இப்படி யூஸ் பண்ணையில், இயற்கையாக நேச்சுரலாக யூஸ் பண்ணையில் நம்மளோட முடி லைஃப் லாங் நம்மளுக்கு கொட்டாமல் நல்லா ரீக்ரோத் ஆகும். என்னோடய முடி கருப்பாக இருக்கிறதுக்கு காரணமே இந்த ஹேர் ஆயில் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணி என்னோடய ஹேருக்கு நான் யூஸ் பண்ணுறது. பாருங்கள் எவ்வளோ ஒரு பிளாக்காக இருக்குன்னு. இப்போ கலந்து வைக்கையிலேயே ஊற ஊற இன்னமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நான் அந்த பவுட்ரு என்னென்ன சேர்த்து அரைச்சிருக்கேன் அப்படிங்கிறத வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதில் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா அதில் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாருங்கள் எவ்வளோ திக்காக ஹேர் ஆயில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay friends, bye.